இந்த சின்ன பையன் சின்ன பையன் அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தை. ஆமா, இருக்காத குழந்தைக்கு.
ஆமாங்க, ஒரு தென்னை மரத்து அடியில போய் அவன் நின்னுங்கிறான்.
ஆ நிக்கிறான்.
மேல தென்னை மரத்துல தேன் கூடு கட்டிங்குது.
ஆமா.
கீழ இருந்து பாக்குறான்.
ம் குழந்தைக்கு எட்டுமாடா?
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா? ம் சொல்லு, எட்டுமா?
அது உனக்கு தெரியாதா? அது எப்படா எட்டா? எட்டாதுடா, எட்டாதுடா, டேய் எட்டாதுடா.
எட்டுமா? எட்டுமா? ஏன் மக்காலாவா எட்டுமாயா?
உக்கால.
எட்டுமா? எட்டுமா வந்துச்சு பாரியா.
ஆமாண்டா, எட்டுமா வந்து விட்டது.
போச்சு போலியோ. Please come on. எட்டுமா வந்துச்சா?
ஆமாண்டா.
மீதி இருக்கிறது எவ்வளோ?
பதினொன்னு.
பதினோரு மாகுது.
ஆ
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
உனக்குது ஏழு.
எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
உனக்கு தெரியாதா?
சொல்லு.
அது ரெண்டுமே பகை தானே.
ரெண்டு பகை அஞ்சுமா?
அது எப்படி அஞ்சா? அஞ்சாதுரா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுரா, அஞ்சாதுரா.
யோ அஞ்சுமாயா?
அஞ்சுமா?
அஞ்சுமா?
ஆமாண்டா, அஞ்சுமா வந்து விட்டது.
ஆமாடா, அஞ்சுமா வந்துச்சு.
சரிப்பா.
மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆறு.
ஆறு.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆமாண்டா.
ஆறுமா?
இது ஆயிரம் பேர் ஒரு சபை
சபை.
மாபெரும் சபை.
நாடகம் தான் நடத்திங்கிறோம் நம்ம.
ஆமாண்டா,
அதனால நான் எது சொன்னாலும் இது கதை தான் சொல்லிங்கிறேன். நான் சரியா? நான் எது சொன்னாலும் நீ கோச்சிக்க கூடாது.
உண்மைதான்டா.
ஏய், இப்ப நீ என்ன சொல்ல வர?
நீ சொல்றது கதைதானே.
ஆ ஆமா ஆமா ம் ம்
இப்ப இவரு மன்னர் வேஷத்துல, இப்ப மன்னர் கிடையாது. ஆ, தோனி மோடி சக்கரவர்த்தி உன் சித்தப்பா.
ஆமா ஆ ஆ ஆமா.
என்ன நீ பூவாசன், நான் விநாயகம். அவன் எது சொன்னாலும் நீங்க கோச்ச கூடாது.
நீ கோவப்படக்கூடாது.
இப்ப நீங்க மன்னர் இல்ல,
அவன் கதைக்கு தானே சொல்றான்.
கதைக்கு தான் கதைக்கு தான் சொல்றேன்.
கதை தான் சொல்றேன்.
சொல்றா சொல்றா நீ.
நீங்க மன்னர் இல்லைன்னா
ஆ சரிப்பா.
இப்போ இரு இருக்கிறது எவ்வளோ எத்தனை மாகுது?
ஆறு ஆறு.
ஆறு மாகுது.
ம்
இப்போ உன் மண்டாட்டி தேவடியா?
நான் யாரு? நாட்டு மன்னாதி மன்னா என் மனைவி தேவடியாடா.
நான் தான் முதல்ல சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல, நீ மன்னர் கிடையாது, சார் தோணி போட்டு சக்கரவர்த்தி சொன்ன இல்லையா?
என்ன சொன்ன?
அவன் சித்தப்பா சொன்னல, இது கதையில.
அப்படின்னா
ஏ கதையில சொல்றியா நானு?
ஐயோ ஐயோ,
கதியில வருதா இது?
இல்லடா ஐயா, நீ உக்காரா உக்காரா, ஏய் நீ உக்கார உக்காரு.
சரி நீ சொல்ற
இப்ப கதையில சொல்றா, உன் பொண்டாட்டி யாரு?
கதியில வருது. தேவடியா.
கன்ஃபார்ம்.
என்னடா எல்லாம் சிரிக்கிறாங்க?
கதையில கதையில கதையில.
அவங்க சும்மா சிரிக்கிறாங்க.
கதைக்காக சொல்றேன்.
ஆமா, உன் மண்டாட்டி தேவடியா, என் மண்டாட்டி பத்தினி.
வர்றா வர்றா.
வா ராஜா, இங்க வா. அவர் மனைவி உன் மனைவி பத்தினி.
பத்தினி
ஏன் இதே மாத்தி உன் பொண்டாட்டி தேவடி அவர் மனைவி பத்தினி ஆகாதா?
கதை வராது, கதை வராது, சத்தியமா கதை வராது.
கதை அங்கே நிக்குமா?
எப்படி?
இப்ப ஹரிச்சந்திர நாடகத்தையும் வாலிமோச்ச நாடகத்தையும் ஒன்னா சேர்த்தனா கதை வருமா?
ஆ ம் வராது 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 வராது.
வராது. அது அது உண்டானது அது அது.
ஓ, அப்ப அப்படி வரும்.
அது மாதிரி உன் மண்டாட்டி யாரு?
தேவடியா
அவரு
என்னடா சிரிக்கிற?
என் மண்டாட்டி பத்தினி.
ஏ
உன் மண்டாட்டி தேவடியா வந்து என் மண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
அது அப்புறம் ஆறா கோவதான் ஒரு ஆறு மணா ஆராதரா.
ஆறுமா? ஆறுமா? ஓ சின்ன பையன் சொல்ற ஆறுமாயா?
ஏய் ஆராதரா.
ஏய் ஆறுமா வந்துச்சு, ஆறுமா
ஆறுமா வந்து விட்டது,
மீதமுள்ள ஆறுமா இருபத்தி ஒன்பதுமா
கதியில மொத்தம் கதியில
வந்து விட்டது.
வந்து போச்சா?
வந்துச்சா?
இதுதான் கேள்வி கேட்கறது சுலபம்.
இந்த கதையை சொல்றதுக்காக என் முன்னாடி தேவையான ஆகிட்டார்.
ஒரு பேச்சு கதையில சொல்ற.
சரி சரி, இப்ப நீங்க மன்னர், இப்ப நீ இப்ப நீங்க மன்னர், அதை கூட அதை போடு. வந்த விஷயத்தை மணி வந்து பாரு.
இந்த விஜயநாட்டை
சைலண்ட் சைலண்ட், தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, மற்ற கதை கவனிங்க. ஏன்னா எக்கச்சக்கமான கூட்டம். ஏன்னா கதையை வார்த்தை என்னன்னு கேட்டால் காதல் இருந்தாலும் கதை நம்ம தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட் பேசு, சைலண்ட்.
இந்த விஜயநாட்டை
நீங்களும் பேசி நாங்களும் பேச கதை நான் ஐயா அமைதியா இருங்கண்ணா, இருங்கண்ணா. மழை போல பேசுண்ணா பண்ணி நாய் போல கத்து கிடக்குறான் ஒரு ஆளு. தயவு செய்து அமைதி, சைலண்ட் சைலண்ட். எவ்வளவு அமைதியா அந்த அளவுக்கு நாடகம் நடக்கும். அமைதி, சைலண்ட் பேசு, சைலண்ட்.
இந்த விஜயநாட்டை வாங்கடா சமாளிக்கிற
நின்னுங்கிறான்.
ஆனா நீ சரியான கூட காசுலையா? ஆனா நீ இது என்ன அடி வயிற்றுல பேசுற வசனம் அந்த உட்காந்துக்கிற மக்கள் காதுல விழுந்தா கதை புரியும்.
சரியான கொலைவிடா நீ.
பேசுற மக்கள் அமைதி பண்ணா
அவங்க அவங்க தானே இருக்கிறாங்க. கூட்டம் தானே பெரிய கூச்சலாகுது.
கதையே இல்லைங்க. இனிமேல் நீங்க பேசும்போது இப்ப குறுக்க பேசினா என்னடா கம்ம காட்டுன்னு கேளு.
முறவாய முறவாய.
ஏய் யாரா சிஷா, டேய் பூவே மூடுறா வாய. ஓகே.
இந்த விஜயநாட்டை
டேய் மூடுறான்ற ஓகே ஓகேவா?
வாசம்
அப்படின்னா பூவெல்லாம் மோந்து பார்க்க கூடாது. கம்மியாட்டி பூவை நாசில வச்சு மோந்து பார்க்க கூடாது. வயசுக்கு பள்ளியா வாய மூடுறா.
இந்த விஜயநாட்டை விஜயவர்மன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யாராவா நான் பேசுறேன்ல,
என்ன நீ கோய் பேத்து போய் கத்தி கிடக்குற?
தானே
ஏன் நீ தான் வாய மூடுறா நீ அப்புறம் என்ன பின்ன?
அப்படியா? தர்ற வாய. இந்த விஜயநாட்டை
ஏய் நான் தான் அமைதியாகிறேன், நீங்க என்ன கோழி குண்டு ஆடிங்கிறீங்க? ஏறாவா கோழி குண்டு ஆடிங்கிற? அவர் பேசுறாருல, பேசுற வார்த்தைக்கு ஆமா ஊ அப்படின்னு சொன்னா அவர் மீண்டும் பேசுவாரு. என்னடா முறைக்கிற?
ஏய் சின்ன பையன், ஏ அவனுக்கு எதுவும் தெரியாது விடா.
ஏய் என்ன முறைக்கிறா?
டேய் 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 கோபப்படாத வாடா. டேய் உனதான்டா. ஏய்
என்ன உடம்பு இந்த பெருசா
டேய் வாடா, அவன் அறியாத விடா.
அடி அடி பார்த்தா அரை மணி மூத்திரம் இங்கே பேய்
டேய் வாடா. டேய் வாடா. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
அது இல்லைங்க, என்ன என்ன எப்பேற்பட்ட ஒரு சபை, மன்னர் சபை இது.
சரி விடுப்பா விடுப்பா, கோபப்படாத.
நீங்க பேசுங்க.
இந்த விஜயநாட்டை
மத்த இந்த குரு சிஷ்யெல்லாம் வீட்டுல தான் சரியா? நீயும் பப்புனா சாடுற, நானும் பப்புனா சாடுறேன். உனக்கு கொடுக்குற சம்பளம் எனக்கு கொடுக்குறாங்க. நீ யார்கிட்ட பேசுகிறா?
ஏய், வாடா.
யார்கிட்ட பேசுறீங்க?
ஏடா கோபப்படுற?
சூத்து மூணு இடத்துல போவோம். அச்சுன்னு அச்சுடுவேன் நான். கம்முன்னு ஞாயிற்று கேளு வாய்.
சொல்லுவாய்.
கம்முன்னு நின்று வர மச்சான்.
ஆ அவரா?
ஓடுன்னு சண்டைக்கு வர அவரு. ஆ அது என்ன பண்ண முடியும்?
அது நான் அடிக்க போறிப்பா? அது அடிக்க போறியா? இன்னொரு பாரு.
டேய், டேய், அவனை கேட்கடா, அவனை கேட்கறேன். ஏய்.
வாயில இருக்கா?
ஏய், உன் வேலை என்ன? உன் வேலை என்ன?
லைட் பரவாயில்ல.
மூடிக்கிட்டு போய் போடு. ஏய் ஏய் போடா கறி பூஜை போடா.
சொல்லுடா வாய்.